அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு ரேண்டமாக ஒரு நாள் இஃப்தாருக்கு ரெடி பண்ணும் போது எடுத்த vlog. வாங்க என்னென்ன ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அன்னைக்கு வந்துட்டு நோன்பு திறந்துட்டு டின்னருக்கு சாப்பிட்றதுக்கு parotta தான் பண்ணியிருந்தேன். வீட்டில் parotta செஞ்சால் வந்துட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்றதால வீட்டிலேயே ரெடி பண்ணியிருந்தேன். ஊரில் இருந்தால் வந்துட்டு ரம்ஜான் டைமில் ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது வாங்கிடுவோம் நோன்பு டைமில் வெளியில். ஆனால் இப்போ வந்து நம்ம வீட்டிலே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஒரு கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு முட்டை, கொஞ்சமாக பால், அதுக்கப்புறம் சர்க்கரைக்கு பதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்சியில் ரெண்டு மூணு சுற்று வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். நம்ம டைரெக்டாக வந்துட்டு மாவில் சேர்க்கும் போது அவ்வளோ மிக்ஸ் ஆகாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது நல்லா ஈஸியாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். நான் வந்துட்டு ஒரு கையில் பிசைஞ்சா அது வந்துட்டு அவ்வளோ எனக்கு சரிப்படலை. ரெண்டு கையில் வந்து பிசைஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டு கையில் வந்துட்டு பிசைஞ்சு எடுத்தேன். நம்மளுக்கு கையில் வந்துட்டு பிசைய வந்துட்டு கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் வந்து மத்து இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா அடித்து எடுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நல்லா நம்மளுடைய parotta நல்லா சாஃப்டாக வரும். மாவை நல்லா வந்துட்டு பிசைஞ்ச பிறகு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். திரும்பவும் நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா ஏர் பபிள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகிட்டு நம்மளோட parotta நல்லா சாஃப்டாக வரும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா தேய்க்க வரும். parottaக்கு வந்துட்டு நல்லா தாராளமாக சால்னா அது கூட வந்துட்டு எதனா வந்து ட்ரை ஐட்டம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், எதனா வறுவல் மாதிரி. அதனால் வந்துட்டு அன்னைக்கு கொஞ்சம் மட்டன் ஈரல் இருந்துச்சா, அதை வச்சு ஈரல் பெப்பர் வறுவல் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்துட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்து நல்லா தாளித்த பிறகு நல்லா தாராளமாக வந்துட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன், கிள்ளி போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு அதில் கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பத்து அண்ணா வந்துட்டு நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அது கூட நான் வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் அளவு வந்து மட்டன் ஈரலை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மசாலா பொருட்காக எதுனா சேர்த்துருந்தேன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கலருக்காக வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து காரத்துக்கு எந்த மிளகாய் தூளுமே சேர்க்கல. நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுட்டேன். நல்லா வெந்து எண்ணெய் சுருண்டு வந்த போது வந்துட்டு நல்லா தாராளமாக மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் வந்துட்டு சிம்லேயே வச்சுட்டு அப்புறம் கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்து நல்லா இறக்கணுமா நல்லா கம கமன்னு வந்துட்டு மட்டன் பெப்பர் ஈரல் வறுவல் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இது மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் வறுவல் ரெடி பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் வந்துட்டு சிக்கன் சால்னாவும் வச்சுட்டேன். ரெண்டுமே ரெடியான பிறகு வந்துட்டு அடுப்பு, அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்புமே நல்லா சுத்தமாக சோப் போட்டு கழுவிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு மாவு தேய்க்கிறதுக்கு வந்துட்டு கவுண்டர் டாப் தேவை அப்படிங்கிறதால, நம்மளுக்கு அகலமான இடம் வேணுங்கிறதால அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே கீழே போட்டு தான் பிசைஞ்சேன். நல்லா மாவு சூப்பராக ஊறி இருந்துச்சு. அது நல்லா பரப்பிட்டு நல்லா ஈக்குவல் போர்ஷனாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்துட்டு பால் போடணும் அப்படிங்கிறதால எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக எடுத்து உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு ஒரு இருபத்தஞ்சி போல் வந்துச்சு. அது நம்ம எடுக்கிற சைஸை பொறுத்து தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு பெருசாக போடணுன்னா அதை விட கம்மியாக தான் வரும். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டதால் வந்துட்டு எனக்கு இருபத்தஞ்சி போல் வந்துச்சு. இந்த மாதிரி நான் என்னுடைய கையில் விரலுக்கு இடையில வச்சு மாவை இந்த மாதிரி பால் மாதிரி பிடிச்சி பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் parotta போடுறதுக்கு வந்துட்டு நான் எப்போவுமே நெய் அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துப்போம். அந்த ஃப்ளேவர் வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால நம்ம உருட்டி வச்சுருந்த பாலுமே வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. சரி அதை எடுத்து நல்லா திரட்டிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் கையால் தான் வந்து திரட்டிக்கிட்டு இருந்தேன். நல்லா மெல்லிசாக, எந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்டணும்னா நம்மளுக்கு அடியில் இருக்க அந்த அந்த என்ன சொல்கிறது, இந்த டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா தெரியணும். அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து திரட்டணும். அதுக்கப்புறம் எடுத்து வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு அடி அடிச்சுட்டு நான் வந்துட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா நீட்டி வந்து சுற்றணும். நம்ம சுற்றும் போது வந்துட்டு நல்லா சுற்றிட்டு அமுக்கணும்னா நம்மளுக்கு பபுள் மாதிரி வெளியில் வரணும். அப்போ வந்தால் தான் நம்மளுக்கு வந்துட்டு parotta நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டெண்ணம் வந்துட்டு கையை வச்சே தேய்ச்சி போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் அது வந்து எனக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் கட்டையை எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து கட்டையை வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி அடிக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் செஞ்சதில் எல்லாத்துக்குமே நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், நல்லா பபுள் மாதிரி இருந்திருக்கும். அந்த நமக்கு அமுத் கையை வச்சு அமுத்திட்டு பார்த்தோம்னா நல்லா பபுள் மாதிரி வந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு parotta செஞ்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இதை பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்படி நம்ம சப்பாத்தி செஞ்சு எடுப்போம் அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ரெண்டு தோசைக்கல்லை வச்சு போட்டிருந்தேன். இதில் மூணு அதில் மூணுன்னு சொல்லிட்டு ஆறு ஒரே டைமில் வந்து போடுற மாதிரி போட்டிருந்தேன். அப்போ தான் சீக்கிரம் வந்துட்டு வேலை ஆகும் அப்படிங்கிறதால அன்னைக்குமே சீக்கிரமாக வேலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நோம்பு திறக்கிறதுக்கு வந்துட்டு வடை அதுக்கப்புறம் பஜ்ஜி அப்படி இப்படிலாம் போட்டிருந்தேன். இது எல்லா ரெசிபியுமே வந்துட்டு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேங்கிறதால எதுவுமே கவர் பண்ணல. இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு நோம்பு திறந்துட்டு லேட்டாக தான் வந்துட்டு parotta சாப்பிட்டோம். பரோட்டாவை ஆல்ரெடி அடித்து வச்சுருந்தாலும் எதுவுமே பிச்சு போடலை, அப்படியே எடுத்து வந்துட்டு பிளேட்டிங் வச்சுட்டேன். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.